சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் காக்கஸ் காலனியில் வசிக்கும் மக்களுக்கு மாற்று இடம் வழங்காமல் குடியிருப்புகளை அதிகாரிகள் இடித்ததால் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவலோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தற்போது களத்தில் இருக்கீங்க, பொதுமக்களுடைய அடிப்படை கோரிக்கைகள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சூர்யா. தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் இருக்கக்கூடிய காக்ஸ் காலனி பகுதியில் இருக்கிறோம். நமது ஒளிப்பதிவாளர் பத்மநாபன் நேரடியாகவே காட்சிப்படுத்துவார். அதாவது இன்று காலை திடீரென காவல்துறையினர் மற்றும் அரசு அதிகாரிகள் பொக்லைன் இயந்திரங்களை கொண்டு வந்து இங்கு இருக்கக்கூடிய, அதாவது ஹவுசிங் போர்டில் பாழடைந்த கட்டிடங்களாக இருக்கக்கூடிய அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளை வேறு இடத்திற்கு ஏற்கனவே மாற்றிவிட்டனர். ஆனால் அதனை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பல ஆண்டுகளாக 20 ஆண்டுகளை கடந்தும் இந்த பகுதிகளில் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு மாற்று வீடு வழங்குவதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஏற்கனவே தெரிவித்து அது தொடர்பாக தற்போது அவர்களுக்கு அறிவிப்பு என்பதையும் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அந்த மாற்று வீடு என்பது தற்போது வரை அவர்களுக்கு வழங்கப்படாத நிலையில் தற்போது இந்த கட்டிடங்களை இடிக்கும் பணியிலும் அந்த வீடுகளை அப்புறப்படுத்தும் பணியிலும் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். அதுவும் காவல்துறை பாதுகாப்புடன் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் திடீரென இந்த வீடுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருவதால் தங்களது வீடுகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய பொருட்களை கூட எடுக்க முடியாத அளவிற்கு இப்பகுதி மக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். மேலும் தங்களது வீடுகளுக்கு மாற்று வீடு வழங்குவதாக கூறி தங்களுக்கு அது தொடர்பாக 107 நபர்களுக்கு அது தொடர்பான அறிவிப்புகளையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கிவிட்டு தற்போது மாற்று வீடுகள் வழங்குவதற்கு முன்னதாகவே தற்போது வீடுகளை இடிக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்படி இடிக்கும் பட்சத்தில் தாங்கள் எங்கே செல்வது, தங்களது வாழ்வாதாரம் என்ன ஆவது, தங்களது பொருட்கள் என்ன ஆவது, தாங்கள் தற்போது வீடுகள் இடிக்கப்பட்டால் தாங்கள் எங்கு சென்று இருப்போம் என்பதற்கான நிலைமையை காணப்படுகிறது. இது தொடர்பாக இப்பகுதி மக்கள் இருக்கிறார், அவங்களிடத்தில் நேரடியாக கேட்கலாம். அக்கா சொல்லுங்கக்கா, எவ்வளவு நாளா இருக்கீங்க? இப்ப இது யார் கொடுத்தா, அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க?
உதயநிதி அண்ணா குத்தார் இந்த அலாட்டு. நாங்கள் எங்க எல்லாருமே இங்கே தான் இருக்கிறோம். எனக்கே 26 வயசு ஆகுது. 26 வயசுக்கு இதான் எங்கள் வீடு. இந்த வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். எங்களுக்கு வீடே கொடுக்காத எல்லா சாமான் தேர்த்து வெளியே போட்டாங்க. இப்போ நான் வயசு பொண்ணு எங்கே போய் இருக்கிறது, எங்கே படுக்க முடியும்? ரோட்டில் என்னால் தூங்க முடியுமா சார்? இப்படி எல்லாத்தையும் ஒன்று கூட கேட்காது. யாருமே ஒரு கவுன்சிலர் யாருமே இந்த இடத்துல உணவு வரல. எல்லாமே எங்களால் வட்டி கட்ட முடியாதான் நாங்கள் இந்த பிளாட்பாரத்தில் லோன் போடுறோம். எங்களால் லோன் எப்படி சார் கட்ட முடியும்? நாங்கள் லோன் கட்டுமா வட்டி கட்டுவோமா? 3 மாசத்துல நாங்க வந்து உங்களுக்கு ஒரு இடம் கொடுக்குறோம், நீங்க லோன் மாரி போட்டு தரோம், நீங்க கட்டுங்க, உங்களுக்கு சாவி குத்த பெருத்தா இடிப்பேன்னு சொன்னாங்க. இப்ப எதுவுமே கொடுக்காத எங்க வீட்டை இஷ்டாங்க. நாங்க இருந்தது அந்த ஓலை கொட்டாய் வீட்டுல தான். இதை இச்சிட்டா நாங்க எங்க போக முடியும் சார்? ஒரு வயசு பொண்ணு ரோட்ல போய் நாங்க படுக்க முடியுமா சொல்லுங்க? நீங்களே சொல்லுங்க. ஒரு பாத்ரூம் ஏற்கனவே நாங்க அது எகிரி குச்சி தான் பாத்ரூம் போக முடியும். இப்ப இதையே இச்சிட்டு வீடா இல்லை நாங்க ரோட்ல எப்படி சார் படுக்க முடியும் சொல்லுங்க? நம்பி நாங்க போய் படுக்க முடியுமா? எங்களால கடன் பிரச்சனை இருக்குது, நாங்க அதுல லோன் கட்டுறோம்னு ஒத்துக்கணும். இப்படி எதுவுமே கட்டாத இடிக்க மாட்டேன்ட்டு எல்லாத்தையும் இச்சா எங்க சார் நாங்க போவோம்? எங்க அப்பா ஒரு ஹேண்டிகேப்பு, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஏற்கனவே மூச்சு வாங்குது. நான் ஒரு ஆளு, நான் என்னால எல்லாத்தையும் எடுக்க, எந்த பொருளும் எங்க வீட்டுல இருந்து எடுக்கல. இப்படி இடிக்கிறேன்னா நாங்க எப்படி சார் எங்க சார் போக முடியும்? இதோ இவங்க வீட்டுல எல்லாம் ஹேண்டிகேப் இருக்கிறாங்க, அவங்களாலேயும் எடுக்க முடியல. எப்படி?
இப்போ உங்க ஏரியால எத்தனை பேருக்கு இந்த வீடு வந்து வேற இடத்துல நாங்க தர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க? யார் சொன்னாங்க? அது நடைமுறைப்படுத்தினாங்களா?
உதயநிதி தான் அவர் சொன்னார், 108 வீட்டுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. பக்கம் இதுல நாங்கள் எல்லாத்தையுமே ஒத்துக்கணும். 4.5 லட்சம் 5.5 லட்சம் வந்து வட்டின்னு 9 லட்சம் நாங்கள் 11.5 லட்சம் கொடுத்தா நாங்கள் ஒத்துக்கணும். எனக்கு இதுக்கு வந்து ஒரு பையன் 3 பொண்ணு. ஒரு பையனை இருந்து 10 மாசம் ஆகுது. 3 பொண்ணு இருக்குது எனக்கு. இங்கே ஒரு பொண்ணு தான் வேலைக்கு போகுது. எங்கள் வீட்டுக்காருக்கு மூச்சு. அந்த ஒரு பொண்ணு சம்மதம் வீட்டு வேலை 3000 சம்பளம் வாங்குறோம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் ஒத்துக்கணும். ஒத்துனாங்க. இந்த நேரத்தை வந்து இந்த மாதிரி இடிச்சிட்டு போனா நாங்கள் வயசு பொண்ணு அந்த ஊன முட்டுற பொண்ணை வச்சு நாங்கள் எங்க படுப்போம்? போனா தான் எங்களுக்கு வீட்டுக்காருக்கா வேலை இல்லை.
எங்களால கட்ட முடியாத குறைக்கு தானே சார் நாங்க பிளாட்ஃபாரத்துல இருக்கிறோம்.
என் ஒரு பொண்ணு சம்பாதனை தான் நான் வீட்டு வேலை செய்யறேன். 3000 ரூபாய் சம்பளம். இப்ப கூட போயிட்டு ஓடாடுறேன்.
எங்களால வாடகை கட்ட முடிஞ்சா நாங்க எப்படி சார் போய் எங்க வீடு வாடகை கொடுத்துருக்க மாட்டோமா?
என் ஒரு புள்ள தான் நான் இருந்ததா, ஒரு புள்ளையும் போய் 10 மாசம் ஆகுது இருந்து.
ரோட்ல இருக்கணும்னு எங்களுக்கு என்ன சார் தடை வயசு பிள்ளைங்களா இருந்துக்குன்னு.
இவ்வளவு இது நாங்க உதவி பண்ணி நாங்க இது பண்ணி இந்த மாதிரி பண்றாங்களே சார், நாங்க எங்க போவோம்?
நேரடியாகவே நாம் கேட்டோம்.
இதான் சார் எங்க வீடு, வேணா எடுத்துக்கோங்க, அதை ஜூம் பண்ணி.
அதாவது இந்த பகுதியில் 107 நபர்களுக்கு மாற்று இடம், மாற்று வீடுகள் செய்து தருவதாகவும், மூலக்கொத்தளம் பகுதியில் அவர்களுக்கான வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும், அது தொடர்பான அதாவது லோன் உள்ளிட்டவைகளை தாங்களே ஏற்பாடு செய்து தருவதாகவும், அந்த வீட்டிற்கான சாவியை தங்களிடம் வழங்கியதற்கு பிறகாகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்டிடங்களை இடிப்பதற்கான பணிகளை மேற்கொள்வதாகவும் அரசு தரப்பிலும் அதே போன்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொகுதி என்பது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் சொந்த தொகுதியாகவும் இருக்கிறது. ஆனால் இவ்வாறெல்லாம் தெரிவித்து விட்டதும் கூடவா தற்போது வரை இவர்களுக்கு எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தகவல் தெரிவிக்காமலும் இவர்களுக்கு மாற்று வீடு என்பதும் வழங்காமல் தற்போது அவர்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகளை இடிக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. இதனால் இப்பகுதி மக்கள் கடுமையான இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், குழந்தைகள் என பலர் தற்போது தெருக்களில் நிற்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. நாம் நேரடியாகவே இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிகிறது. அனைவரும் வீடுகளை இழந்து தற்போது இந்த பகுதிகளில் நிற்கக்கூடிய நிலையே காணப்படுகிறது. நம் நேரடியாகவே இந்த பகுதிகளை பார்க்கும் போதே தெரிகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டடங்களை இடிக்கிறார்கள். ஏற்கனவே மாற்று வீடு தருவதாக சொன்னது மாற்று வீடும் வழங்கப்படவில்லை. இதனால் தற்போது தாங்கள் தெருக்களில் நிற்கக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டிருப்பதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே உடனடியாக இவர்களுக்கு மாற்று வீடுகளை வழங்க வேண்டும். அந்த மாற்று வீடுகளை வழங்கியதற்கு பிறகாகவே இங்கு இருக்கக்கூடிய இடிக்கக்கூடிய அந்த வேலைகளை தொடங்க வேண்டும். அதுவரை தாங்கள் இங்கிருந்து நகர்வதில்லை என்பது போன்று அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தற்போது இடித்த வீடுகளின் மேலாகவே அனைவரும் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. சூர்யா.
சார், எங்களுக்கு லோன் மூலியமா இல்லாம வேற மூலியமா கட்டுற மாதிரி இருந்தா கூட நல்லா.
மாற்று இடம் கூட வழங்காமல் இருக்கக்கூடிய குடியிருப்பையும் இடித்த விளம்பர அரசு பற்றிய தற்போதைய களத்திலிருந்து தாங்கள் பதிவு செய்தமைக்கு நன்றி.